திருக்குறள் கேள்விகள். திருக்குறளில் உள்ள மொத்த குறள்களின் எண்ணிக்கை எத்தனை? விடை ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது. திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு எது? விடை ஆயிரத்தி எண்ணூற்றி பனிரெண்டு. திருக்குறளின் முதல் பெயர் என்ன? விடை முப்பால். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை? விடை குன்றிமணி. திருக்குறளில் உள்ள ஒவ்வொரு குறளும் எத்தனை அடி கொண்டது? விடை இரண்டு. திருக்குறளை எழுதியவர் யார்? விடை திருவள்ளுவர். திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு எது? விடை கிமு முப்பத்தி ஒன்று. திருக்குறளை முதல் முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? விடை ஜி யு போப். திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? விடை நாற்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி நான்கு. திருக்குறளில் இடம்பெறும் மலர் என்ன? விடை அனிச்சம். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்? விடை ஞானப்பிரகாசர். திருக்குறளில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை நூற்றி முப்பத்தி மூன்று. திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே ஒரு உயிரெழுத்து எது? விடை ஔ. திருக்குறள் பெருமையை போற்றிப் புகழும் நூல் எது? விடை திருவள்ளுவ மாலை. அணுவை துளைத்து ஏழு கடல் புகுந்து குறுகத் தரித்த குறள் என கூறியவர் யார்? விடை ஔவையார். ஏழு என்ற சொல் எத்தனை குறட்பாக்களில் எடுத்தாளப்பட்டுள்ளது? விடை எட்டு. வீரமாமுனிவர் திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? விடை லத்தீன். திருக்குறளில் இடம்பெறாத சொல் எது? தமிழ். திருக்குறள் எந்த வெண்பா வகையைச் சேர்ந்தது? விடை குறள் வெண்பா. திருக்குறளுக்கு முதல் முதலில் உரை எழுதியவர் யார்? விடை மணக்குடவர்.
நான்முகனார் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? விடை திருவள்ளுவர். தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள் எவை? விடை இராமாயணமும் குறளும். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர்? விடை பாரதிதாசன். உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை திருக்குறள். திருக்குறளில் அதிகம் பயன்படுத்தப்பட்ட ஓர் எழுத்து எது? விடை நீ, ஆயிரத்தி எழுநூற்றி ஐந்து முறை. திருக்குறளில் ஒரு முறை மட்டும் பயன்படுத்தப்பட்ட இரு எழுத்துக்கள் எவை? விடை ளி, ங. திருக்குறளில் இடம்பெறாத இரு சொற்கள் எவை? விடை தமிழ், கடவுள். திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் எது? விடை ஒன்பது.